மண்டையில மட்டுமா அடிப்பாரு?
ஆ ஓ மண்டையில மட்டும் அடிப்பான்.
அவர் மண்டையில மட்டுமா அடிப்பாரு?
அங்க எங்க அடிப்பான்?
ஏய் வார்த்தை உனக்கு இதான் மரியாதை. ரெண்டு பேரும் தானே பேசின்னு இருக்கிறோம், எதுக்கு முதுகுல ஒதுக்கிற நீ? ஏன் முதுகு
எதுடா கை
பொட்டு பொட்டு நல்லா அடிக்கக்கூடாது.
அவனா சாட்டையால அடிக்கிறான், உன்னை தூக்க கூட மாட்டேன் நான் போனது.
வந்திருக்க முடியாது.
ஏய்
அண்ணா
வாடா.
ஏன்னா என்னண்ணா?
ஒரு தமிழ்நாடு பையன் மாணவரை இழுத்து போட்டு அடிக்கிறான்.
ஐயோ ஏன்னா
இந்த இருபது வருஷ காலமா இந்த கூத்து அடிக்கிறேன்.
இருபது வருஷமா ஆமா
எங்க அப்பா ஒரு அடி அடிச்சது கிடையாது.
அடிச்சது கிடையாது.
ஒரு கன்னியாமுடி வந்து மாணவரி அடிக்கிறான்.
ஏன்னா
ஒரு மம்டியில கூழ் வாங்கி கொடுத்த பையன் மாணவரி அடிக்கிறான்.
மாம்டிலியா கூழ் வாங்கி குடிப்பாங்க.
தம்பி என்ன அஞ்சாத சிங்கமே, என்ன ஒருத்தன் அடிக்கிறான், நீ கண்ணாடி போட்டுன்னு உட்காந்து பாத்துக்கிற.
அண்ணா ஆமா நான் கரெக்ட் போட்டு நான் என்ன பண்ணேன்னா நான் அந்த நேரத்துல நான் இல்ல.
தம்பி தான் நாடாவிட்டாலும் தன் தசையாடும் என்பார்கள்.
முன்ன என்ன பண்ண இப்ப நான்
ஆ
நீ இருந்தா என்ன பண்ணுவான்? நீ இருந்தா என்ன பண்றவான்?
ஏன்னா
ஈரசேவராட்ட தான் நிக்கணும்.
அடிக்கிறான்.
எப்படி ஒரு அடிக்கலாம்
இருந்தா நான் இன்னைக்கு பாக்குறேன் அவனா இன்னைக்கு நானா?
கோபம் வந்து போச்சு பாரு.
என்னடா ஏய் என்னடா
ஏன்டா கண்ணு நீங்க ரெண்டு பேரும் யாரா கண்ணு?
நாங்க ரெண்டு பேரும் அண்ணா தூமி
அண்ணா உங்க படுத்து கம்யூனிட்டி அண்ணன் தம்பிடா.
பத்தலைன்னா ஏணி போட்டுக்கோன்னு சொல்லு. நம்மளோட வந்து
டேய் நான் வரோம் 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 மூடு. யார் சபை இது?
ஏ உஷார்
நான் டேய் யாராவா
வா, இனிமே அடிக்க மாட்டேன், வா நான் பத்திரமா.
அடிக்க மாட்டான் அவன்.
தம்பி நீ கேட்குறியா இல்லை டாடா சேர்த்துன்னு கிளம்பிட்டான்.
என்ன பின்ன அண்ணா நான் கேக்குறேண்ணா. நான் டேய் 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 ஆடவ
என்னடா இது?
ஏய்
ஏய், நான் யாரு தெரியுமா?
அடிப்பான் போல் தெரிகிறது.
ஆ அடிச்சு பள்ளங்கள்லாம் ஓடிச்சிரும் பையா.
கொஞ்சம் இம்மா நேரம்
வாங்க,
ஏய் கண்ணாடி
இம்மா நேரம்.
என்னதான் உன் ஊர் பக்கத்துல இருந்தாலும் இந்த மாதிரிலாம் பண்ணலாமா?
அப்படி வா முன்னாடி. யா இதா
எங்க அண்ணன் பார்க்காத. ஏய் மூடு மூடு ஜிப்ப மூடுறடாய், எடுத்து வச்சிருவான்.
யா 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 நான் செய்யணும்.
ஆமா,
ஏய்
ஏய்
அங்க பாரு, அங்க பாரு, கவுத்துல பாரு,
அடிச்ச உடனே போய் மாட்டி நம்ம கவுத்துல.
என்னடா
கவுத்துல. ஏய் வாடா, டேய் இங்க வாடா.
அண்ணா?
நான் இல்லாதப்ப
ஆ
ஏய்
எங்க அண்ணன் மேல அடிச்சு அங்க பயப்படுறான் பயப்படுறான் பயப்படுறான்,
என்னடா இது புது புது வித்தியாகுது?
பயந்துட்டா மாட்டியா?
பயந்துட்டான்.
ஏய் ஏய் நம்மள யாரு?
ஏய் வாடா வாடா வாடா, இப்ப வாடா, இப்ப வாடா. டேய், நான் இல்லாதப்ப எங்க அண்ணன் மேல கை வச்சுட்ட.
ஆ நீ இல்லாத போது ஓஹோ.
நான் இப்ப இங்க இருக்கிறேன்.
ஆ நீ இருக்கும்போது
இப்ப முடிஞ்சா எங்க அண்ணன் அடிச்சு போடுறேன். ஏய் வாடா, மேல கை வைடா, கை வைடா, இப்ப கை வைடா.
நீ இருக்கும்போது
அடிச்சு போடுறா, அட அடிச்சு போடுறா, அட அடிச்சு போடுறா, அட அடிச்சு போடுறா, அட அடிச்சா.
ஏய் பயந்துடா. ஏய் ஏய் அப்படியே போய் லாரில எங்களை மாட்டிக்கிட்டான்.
ஏன்னா அடிச்சா போயிட்டான்.
அந்த நாலாயிரம் பையன் ரெண்டே காலம் நிறுத்திருப்பான். அவனை அடிச்சு பாரு, அவனை கையை வச்சு பாரு, அவன் புடுங்கணும்.
அடிச்சுட்டானா? நான் பார்க்கல. நான்
ஆ ஓட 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 ஓட.
சரி வாட்டும் கபடி ஆளு நான் ஆடு யாரு எப்ப நாடு அப்படி என்று விளக்கம் அதை அறிந்தாயா?
ஏய் ஆமாம். ஆஹா ஆமா. ஆ ஆஹா ஆ. ஓ எல்லாருக்கும் தான் முகம் வச்சு படுத்தான் கடவுள். அந்த முகத்தை பாரு, நல்ல செனக்கோரங்க செங்கோரங்க சூத்து மாதிரி.
மாமா மாமா மாமா, நான் வரலாமா?
தம்பி என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
நான் வரலாமா? ஓ, நான் வாத்தியார புள்ள கூத்து பார்க்க வந்துக்கிறேன்.
வந்து வாத்தியார் உள்ள கூத்து. ஓ இதா பரமேசா. யாருப்பா?
வாத்தியார பையன் கூத்து பார்க்க வந்துக்கிறான்.
ஆத்தூர்ல இருந்து வரியா?
ஆத்தூர்ல இருந்து கூத்து பார்க்க வந்துக்கிறேன்.
ஆமா, கூத்து நல்லா இருக்குதா?
ஆ கூத்து ஆ கூத்து என் மயிராட்டம் இருக்குது.
ஐ என்ன கடவுள் பகல் வர முடியல, ராத்திரி வரைக்கும் வர முடியல.
சரி, கூத்து ராத்திரில ஆடுறீங்களே, ஏன் பகல்ல ஆட மாட்டீங்களா?
ஆ இவன் பகல்ல குடிச்சிட்டு கிடக்கிற கம்யூனிட்டி. ஆ ஐயோ ஆமா. ஆ அழுது புரண்டு கேட்டா கூட தர மாட்டான். ஐயா
என்ன கண்ணு, நான் என்ன யாரும் தர மாட்டேன்றா?
என்னங்க முக்கியமான பொருள் வச்சுக்கிறேன்,
என்னது?
முக்கியமான பொருள்.
ஜேவுடா ஜேவுடா ஜேவுடா
தூக்க மாட்டி சாவுடா சாவுடா.
ஐயோ குடும்ப பொருள் குடும்ப பொருள்.
என்ன பொருள்?
ஐயோ வீட்டுல திருடங்க அப்புறம் அதிகமாக இருக்குங்க.
ஆஹா, அப்பேற்பட்ட பொருள்.
ம் ஆமா, நீங்க கரையை விட்டு வெளியே வந்த உடனே சும்மா கிரு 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 அப்படி சுத்த சுத்த சுத்த
அது என்ன பொருள்? ஆமா, அப்படி சுத்த சுத்த சுத்து
அப்படியே குஞ்சு டமாலும் கிளம்புங்க.
என்ன குஞ்சு
நீங்க சுத்தி நின்ன பிறகு
போயாண்டா காட்டு பண்ணி விடுற மாதிரி கத்துறா
என்ன குஞ்சு
இரண்டாயப்பா, நீங்க சுத்தி நின்ன பிறகு அப்படியே தலையை போட்டுருது.
நின்ன பிறகு ஐயோ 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 ஐயோ.
மாமா?
சிரிக்காதரா ஜிலேபி வாங்க,
அந்த குஞ்சுக்கு முடி இருக்குமா இருக்காதா?
நீ தூக்க மாட்டேன்னு செத்துற போய். நீ என்ன குஞ்சுங்க?
ஆ என்ன என்ன கொஞ்சம்?
என்ன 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 குஞ்சே கேளு. கோழி குஞ்சுங்க.
ஆஹா, காப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு ஆ
வீட்டுல திருடங்க அப்புறம் போனை பிடிச்சி மூடும் எடுத்து பாக்கெட்ல போட்டான்ட்டு நீங்க சுத்தம் உடனே என்னடா ஒரே சத்தமா இருக்குதே அப்படின்னு டமால்னு தலை தூக்குதுங்க.
சத்தமா இருக்குது. ஆஹா, ஆ ஓஹோ, இப்ப இருக்குதா?
சுத்தி நின்ன உடனே உள்ள போய் பொத்துன்னு கீழே போட்டுருது.
போ பாக்குமா.
இல்ல கிளம்பி ஓடிடுச்சு.
அதாலே
அதிலே பாதாளே அம்மாளே அதிலே இதிலே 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 இதிலே.
அடித்து பாதாளே பாபு சொல்றாலே. இங்க வா. அங்க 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 போக கூடாது.
உனக்கு எதுக்கு
மாமா நலந்தானா நலந்தானா உடலும் சூத்தும் நலந்தானா.
ஓ, அப்படி வா, வழிக்கு வா.
எனக்கு நலந்தானே
ஓஹோ, ஆ
நலந்தானே. நான் யார சொல்றது? யார
தம்பி,
சொல்லிட்டு பாத்துக்கிறேன் இருந்தாலும்.
சுரநகரம் ஆயாலும் நானும்
எங்க ஆயா இல்ல, எங்க ஆயா இல்ல, எங்க சுடுகாடு போய் சுடுகாடு போய்
அப்படி பாடு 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 அப்படி பாடு கையால.
மூத்திரப்பா.
ஆமா ஏன் மாமா அவர் அடிக்க அடிக்க
என்ன பாக்காத, என்ன பார்த்து மகன் பேசக்கூடாது.
இல்ல நீ ஒரு பைத்தியக்காரன் வேற.
அங்க பாரு, நான் பைத்தியக்கார மாதிரி
ஐ
அவர் அடிக்க அடிக்க ஒரு அடி அடிச்சா இப்படி புடிச்சு அவர்கிட்டயே போற, என்ன காரணம்?
இந்த வலி ஆத்திரலாம்.
ஓ அந்த அடி அங்கதான் ஆட்டுற.
இந்த நாடு இருக்கிறது, இதுதான் புஷ்கர தீவு. இந்த புஷ்கர தீவை
பல பல பல
நான் யாரு, என் பேரு அப்படி விளக்கம்.
சொன்னால் நடக்க முடியும்.
ஏய், ஏன் சொல்றேன்னா எத்தனை நேரம் பேசாத மாமா.
ஓ என்னங்க? ஆ
ஏ தம்பி பேசாதப்பா. ஏய், நாடகம் வந்தோடனே
ம் எடுத்த போய் காலைல சனி முடிச்சு டிவியில் போடு.
ஏய் என்ன ஒரு சனி முடிச்சு ஓடுது.
ஐயோ சன் டிவி.
ஆஹா, வந்தோடனே நானும் சொன்னாங்க, பா நம்ம அம்மாவுக்கு வருஷம் வருஷம் ஈஸ்வரர் கோயிலுக்கு அம்மன் வர மாதிரி தான் நாடகம் வைக்கிறது.
ஆ ஆமாங்க. ம் ஆமாம், அப்படி வைக்கிறோம்.
இப்போ ஒரு முறை சில பேர் மாற்றி வைக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம மகாபாரத காவியத்தில் வைக்கலாம் அப்படின்னு அரவாங்கடபள்ளி ஆளு சொன்னாங்க.
ஆ ஆமாம். ஆ ஆமாம். ம் ஆ ஆமாம்.
நாடகம் பாரத கூத்துல சில போய் நாடகம் அரவாங்கடபலி கடபலி வச்சதுக்கு அப்புறம் தான் சில பேர் களபலின்னு சொல்லி ஆடுவாங்க.
ஆ ஆமாங்க. ம்
தப்பு அது.
ஆமாம்.
நாடகத்தில் கடபலின்னு தான் இருக்குது.
ஆ ஆமாம்.
அப்படி பார்த்த உடனே இந்த நாடகம் ஆடுறது பேச கிடையாது.
ம்
இந்த நாடகத்தை ஒரு ரெண்டு நைட்டு கூத்து வச்சாலும் வச்சுக்க, முதல் நைட்டு நம்ம கடபலி முடிச்சுட்டு ரெண்டாம் நைட்டு புண்ணிய சேத்திரம் மகாபாரதத்தில் ஒரு தூதுவோ அல்லது விளாட பருவமோ ஏதாவது ஒரு நாடகத்தை வச்சான்னா இதனுடைய பாவம் புண்ணியத்தில் போய் சேர்ந்து விடும்.
ஆமாம். ஆ ஏதாவது ஒன்று சரி. ஆ ஏதாவது. ஆமாம் ஆமாம். சாபாஸ்.
ஒரு நைட்டில் போய் துயில் ஆட சொல்கிறாங்க ஒரு ஊரில், ஆட்டு வந்துருவியா?
ம் ஆமாம். ம் முடியாது,
துச்சாதனம் துயில் விடுற அம்மன் வச்சிருப்பாங்க.
ஒத்துக்கவே மாட்டான்.
இந்த நாடகம் கீச்சக சம்மாரம் கடபலி.
ஆ ஆ ஆ ஆமாம்.
இந்த நைட்டை தெரியாத நீங்க ஊருக்காரங்க எவ்வளோ பெரிய மகா வித்வான்கள் ஆடிய மேடை இந்த மேடை.
ம் மா மேதைகள் ஆடிய மேடை.
இது நாங்களும் ஆட வேண்டும் என்றால் மக்களுடைய அபிப்பிராயம் ஒன்று, இறைவனுடைய கிருபாகடாட்சம்.
ஆமாம் ஆமாம். ஆ
அந்த இறைவனுடைய கிருபாகடாட்சம் ஒரு மனிதனுக்கு தேவை என்றால் நல்ல முறையில் பேர் எடுக்கணும், நல்ல முறையில் இந்த நோய் நொடி இல்லாத உடம்பு தான் வாழ முடியும்.
ஆமாம். ம் வாழ முடியும்.
நீங்க என்னன்னு சொல்லிட்டு நீங்க நாட சொல்றீங்க.
ஆ ஆமாம்.
இந்த சூறை பதில் இதே சிவப்பவர் தான், இதே குச்சி தான் ஏறி இருக்கும்.
ஆ ஆமாம். ம் ஆ ஆ
நான் மட்டும் மதிகொண்ட சாஸ்திரம் உடைய வேந்த மகன்காரன் தந்தளித்த சேண்டானும் துணிவு கொண்ட வீரர்களும் நெருங்க துய்ய நவமணிப்பணிகள் அரங்கடித்து இஷ்டமுடன் துரியபதி வரம் கண்டு பேதமில்லா இஷ்டமுடைய என்னை கொண்டு அதை அணி கொண்டு கீதம் பாட அரவ பூபதி பெருமை விட வருகின்றேன்னு சொல்லிட்டு தேவையில எட்டு அடி கழுவி நான் அரவ பூபதி வந்து பாட்டு இருப்பான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம். ஆ ஆ
இந்நேரம்லாம் துரியோதனம் கிட்ட ஐயாவே சந்திரகுலாதிபனு என யாரும் தயாபரா அந்த பாட்டு என்கிட்ட கட்டத்தில் ஒன்று இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
இந்த நாடகத்தை வைக்கிறது பெருசு கிடையாது. நாடகத்தை வச்சா இது என்ன பலாபலன், எந்தெந்த நாடகத்துக்கு என்ன பலாபலன் இருக்குது.
ஆ ம்
முன்னோர்கள் சாதாரணமா ஐதீகமோ வரலாறையும் சும்மா செய்யல.
ஆமாம். ம்
இப்ப வர கலியுகத்துல எவ்வளவு பசங்க எவ்வளவு இளைஞர்களோ தெய்வத்தின் மீது நம்பிக்கை கிடையாது.
ஆமாம். ம் ஆமாம்.
அவன் எப்ப படுவான்?
ம் ஆ
திருமணம் ஒன்று நடந்து அந்த குழந்தைக்கோ அந்த பெண்ணையோ வச்சு பாதுகாக்க முடியாது.
ஆ ஆமாம்.
அப்பதான் போடுவான் இறைவானு.
ம் ஆ ஆமாம்.
அந்த மாதிரி தவறு செய்துவோம் மனிதன், அதை ஏற்று வருவான் தெய்வம்.
தெய்வம். ஆ ம் ஆமாம்.
அப்ப வரது வாத்தியார்கிட்ட சொல்லி மகாபாரதத்துல எனக்கு தெரிஞ்சு நான் கூத்து பாக்குற காலத்துலயும் சரி, நான் கூத்தால வந்தும் சரி, இந்த நாடகம் நம்ம ஊர் சுத்து வர்றது எங்கேயும் மாட்டது கிடையாது.
ம் ஆமாம். ம் உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். ஆ ம் ஆமாம்.
இந்த நாடகத்துலதான் திரௌபதி அம்மனுக்கு இவங்க ஊரார் விருப்பத்தின்படி அதன் மகாபாரத காவியத்திலே பட்டாபிஷேகம் புண்ணிய சரித்திரம் முடிந்து மகாபாரதம் போர் முடிந்து பத்தெட்டு மணி சண்டை முடிந்து முப்பத்தி ஆறாவது வருஷம் ஆகி முப்பத்தி ஆறாவது ஆண்டில் நடக்குது இந்த கதை.
ஆ ஆ ஆமாம். ம் ஆ ஆமாம். உண்மைதான்.
இந்த கதையில தான் திரௌபதி அம்மனுக்கு கிளி எப்படி வந்தது, அதை வீரபம்பை எப்படி வந்தது, சாட்டி எப்படி வந்தது, பொற்புரம்பு எப்படி வந்தது, இந்த நாடக கதை புண்ணிய சரித்திரம்.
ம் ஆ ஆமாம். ம் ஆ அந்த கதை. ம் ம்
பேசாத இந்த கதையை கொஞ்சம் கவனிச்சீங்கன்னா இந்த நாடகத்தை பார்க்கும் உங்களுக்கும் இறைவனுடைய கிருபாகடாட்சம் கிடைக்கும், எங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும்.
ஆ ம் ம் எல்லாம்.
ஆலயமணி உடுக்கை அந்த வீரகந்தம் இப்பேற்பட்ட சிறப்பு ஓங்கிய நாடகம் இந்த நாடகம்.
ம் ஆ ஆமாம்.
காலையில அம்பாள் வருவாங்க, அருளாட்சி தருவாங்க.
ம் ஆ
அமைதியா இந்த நாடகத்தை பார்த்தா நாடகத்தில் உள்ள பாட்டு எல்லாமே நாங்க எழுத கிடையாது.
ம் ஆமாம்.
மணி இறைவனால் படைக்கப்பட்ட மனித உடல் எடுத்து நரஜன்மம் யாக்கியாக சரிதும் அவர்களால் எழுதப்பட்ட காவியம் இது.
ம் ஆ ஆமாம்.
இந்த காவியத்தில் புனித சொல் அடங்கியிருக்கிறது.
ம்
இந்த சொல்லை உங்கள் செவியில் கேட்டால் இறைவனுடைய சக்தியும் நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் இறைவனுடைய அருள் கிடைக்கும்.
ஆஹா. ம் ஆஹா. ஆமாம்.
யாரும் அமைதியா இருந்து தயவு செய்து இதுக்கப்புறம் நாடகத்துக்கு எந்த பேச்சும் பேசாம அவதூறு பேச்சு பேசாம கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா நாடகத்து பேர்ல அப்படி போயினே இருப்போம்.
ஆமாம் ம் ஆ ஆமாம் ம் அதேதான்.
நாங்களும் பா பார்த்து போவோம். புறப்படுமா?
ஆ நல்லா தானே பேசுகிறேன், அதை விட வா ஓ இல்லையா?
என்னடா சரி போகட்டும்.
ஆ ம் ஆகட்டும்.
அப்படி நாடு ரொம்ப இந்த என்னுடைய அமைதி இருக்கிறது, அது சொன்னால் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ விளக்கம்.
வா சொல்றேன்.
ஆனால்
இந்த புஷ்கர தீவை தாளகத்தோடு பரிவாச நம்முடைய நாம ஜெயம் அதுதான் வஜ்ரகண்டன்.
ஆமாம் வேகத்தோடு. ஆ ஆ ஆ ஏ வச்சரனுக்கு, ஏ வச்சரநாதனுக்கு, வச்சரகண்டனுக்கு. சாபாஷ் சாபாஷ் சாபாஷ்.
இப்ப புரியுதா?
ஆ புரியுதுங்க.
இந்த வஜ்ரகண்ட சூரன் நான் புறப்பட்டு வருகின்றால் என்னை கண்ட மாத்திரத்தில் அது எப்பேர் எடுத்த சீரனா இருந்தாலும் கை கட்டி வாய் பதித்து அது மௌனம்
ஆ ஆஹா ஆமா ஆ ஆமாம் ஆ சாபாஷ் சாதாரண. நீங்கள் சீருவதிலே சிங்கக்குட்டி.
திருவதில் என்னன்னு சொல்றான்?
அவங்க
யா உனக்கு
நீங்கள் சீருவதிலே சிங்கக்குட்டி,
அடா சிறுவதிலே சிங்க குட்டி,
துள்ளி ஓடுவதிலே மான்குட்டி,
துள்ளி ஓடுவதிலே மான் குட்டி
நீங்கள் பாய்வதிலே புலிகுட்டி, ஆ ஆ நீங்கள் பதுங்குவதிலே நரிக்குட்டி, ஆ உட்கார்ந்து தின்னுவதிலே நீங்கள் பன்னிக்குட்டி.
இருக்கும் இருக்கும் சபாஷ். தந்திரத்திலும் பதிவிலும் ஆடுறவங்க பண்ணி விட்டானே. யாரா
பரத
ஓ மணாராட்சியா கேட்காத ஆள் நினைச்சீங்களா?
கேள்வி ஏதாவது பேசணும், பாடு ஊத்துருவான்.
யாரா?
பரத பரத சூரவேஷக்காரர் என்ன பண்ணாரு?
ஆ ஏங்க
அவர் சும்மா போட்டு அடிச்சுங்கிற நீ
இன்னைக்கு நான் எங்கே போய் ஆச்சுன்னு சாவறது?
கேள்றா கதையா.
சூரவேதக்காரன் நான் போட்டு ஆச்சுங்கிறேண்ணா.
சத்தம் கேட்டுதா?
ஐயா நாளைக்கு கண் மகாத்மா காந்தி கண் மருத்துவமனைக்கு போய் ஐயா.
ஒத்தநாடி பிள்ளைங்க அடிச்சிட போறீங்க.
ஆ ஆ ஆ.
அதனாலே அவர் ஆகோர வீர பிரதாப சுந்திரன் ஆகோர.